வணக்கம் சார். அதிமுக கொடி, சின்னம், லெட்டர் பேட் உள்ளிட்டவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை வந்து நிரந்தரமாக்கி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இப்போ உத்தரவிட்டிருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரை இது போன்ற தீர்ப்புகள் வந்து ஆச்சரியம் அளிக்கிறது, அதிர்ச்சி தருகிறது. ஒருவேளை இரட்டை இலைக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கூட நீதிமன்றம் ஓட்டு போடுகிற உரிமை கூட எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கும்னு தோணுது. எனக்கு இந்திய விடுதலைக்கு பிறகு இது இந்திய நீதிமன்றங்கள்ல மிக மிக சாதகமான அதிகமான தீர்ப்புகளை பெற்ற ஒரே அதிர்ஷ்டசாலியா எடப்பாடியை பார்க்கிறோம் நாங்க.
ம்.
அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஆச்சரியம் தருகிறது, அதிர்ச்சி தருகிறது. ஆனாலும் இது ஒரு ஜனநாயக படுகொலையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சார், தேர்தல் நடைபெறும் இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ இந்த ஒரு தீர்ப்புன்றது ஒரு ஓபிஎஸ்க்கு இது வந்து ஒரு பின்னடைவா இருக்குமா சார்?
இதெல்லாம் மக்கள் பார்க்கிறாங்க. எடப்பாடிக்கு வந்து என்னை பொறுத்தவரை மிக சரியான தீர்ப்பை எழுதக்கூடிய மாடமா மக்கள் மன்றம் இருக்கும்னு நான் நம்புறேன். அவருக்கு உண்மை சரியான பதிலை வந்து மக்கள் மன்றம் தரும். அது வந்து இதுவரை நீதிமன்றங்கள், தேர்தல் ஆணையங்கள் போன்ற இடங்களில் கிடைத்த ஆதாயங்களுக்கு நேர் எதிரான மாறுபட்டதாக அமையும் என்று நான் நம்புறேன். ஏனென்று சொன்னால், ஒரு உட்கட்சி ஜனநாயகத்தை நான் அனுமதிக்க மாட்டேன், போட்டியை அனுமதிக்க மாட்டேன். என்னை ஏற்றுக்கொள்வர்களை தவிர எல்லோரையும் நீக்குவேன். என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வேட்டி கட்டக்கூடாது, பேண்ட் போடக்கூடாது, கொடி கட்டக்கூடாது. நல்ல வேளை என்னை எதிர்ப்பவர்கள் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வாங்காம இருந்தா சந்தோஷம். அப்படி ஒரு தீர்ப்பு கேட்டார்னா ஒருவேளை எங்களுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுத்தாலும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஜனநாயக படுகொலை சகோதரர்.
ம்.
ஒரு கட்சி வந்து தனக்கான உட்கட்சி தேர்தலை நடத்துகிறது, தொண்டர்கள் தேர்வு செய்கிறார்கள். ஆறு வருடத்திற்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற உத்தரவை தொண்டர்கள் கொடுக்கிறார்கள். தேர்தலை நடத்தி முடித்துவிட்டு ரெண்டே வாரத்துக்குள்ள அந்த தேர்தல் செல்லாது என்று நடத்தியவரே அறிவிக்கிறார்.
ம். ம்.
விவாகரத்து செய்வதற்கு எதுக்கு திருமணம் பண்ணணும்? அதுபோல வந்து தொண்டர்களுடைய தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் இருக்கா இல்லையா? ஒருவேளை இன்னைக்கு எம்பி எலெக்ஷன் நடக்குது, அஞ்சு வருஷத்துக்கு மக்கள் ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சிடுறாங்க.
ம்.
ஓட்டு போட்ட மக்கள்ல ஒரு குறிப்பிட்ட பேர் சேர்ந்துக்கிட்டு மூணு வருஷம் போதும் இந்த எம்பிக்குன்னு சொன்னா நீதிமன்றம் ஒத்துக்குமா? அதுபோல ஒரு ஐந்தாண்டு காலத்திற்கு நடத்தப்பட்ட தேர்தலில் ஒரு ஒரு கட்சிக்கு இந்த பதவிக்கு ஐந்து வருடம் என்று சொன்னதுக்கு பிறகு அதனை இடையிலேயே அபாலிஷ் பண்றதுக்கு தேர்வு செய்யப்பட்டு தேர்வு செய்த தொண்டர்களுக்கு தான் உரிமை உண்டே தவிர எடப்பாடிக்கு எப்படி உரிமை இருக்கும்?
ம்.
அதிமுகவின் சட்ட விதிகள் சரியாக புரிந்து கொள்ளப்படவில்லை. எடப்பாடியின் சதியும் எம்ஜிஆரின் விதியும் சரியாக உற்று நோக்கப்படாத இந்த தீர்ப்புகள் அனைத்துமே எங்களை பொறுத்தவரை ஜனநாயகத்திற்கு எதிரான ஊனமுற்ற தீர்ப்புகள் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
ம்.
ஐம்பது பேர் சேர்ந்து தொடர்ந்து ஒருத்தனை கொலகாரன் கொலகாரன் சொல்லிட்டு இருக்காங்க, அவன் கொலகாரன் ஆயிட முடியாது.
எங்களை பொறுத்தவரை இந்த தீர்ப்புகள் தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையமாவது எஞ்சியுள்ள வாய்ப்பை பயன்படுத்தி ஜனநாயகத்தை நிலைநிறுத்தும்னு எதிர்பார்க்கிறோம். அது நடக்காத பட்சத்தில் மக்கள் மன்றம் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஒரு கட்சியை எப்படி அபகரிப்பது என்பது, எப்படி அபகரிக்கலாம், எந்த வகையில் அபகரிக்கலாம் என்பதற்கான ஒரு இலக்கண தேர்வாக எடப்பாடி இருக்கிறார். அவர் பல புத்தகங்கள் எழுதலாம். இனிமேல் எந்த கட்சிக்கும் ச சட்ட விதிகள் அவசியம் இல்லை, எந்த கட்சிக்கும் விதிகள் தேவையில்லை, விதிகள் இல்லாமலே கட்சிகளை நடத்தி கொள்ளலாம். வல்லோன் வகுத்ததே வாய்க்கால், இயன்றவன் இருப்பவன் ஒரு கட்சியை அபகரித்துக் கொள்ளலாம் என்பது எடப்பாடி எழுதியிருக்கக்கூடிய முன்னுரை. அதனை இந்திய தேசம் பின்பற்றுமானால் இந்த நாட்டில் ஜனநாயகம் செத்தொடிந்துவிடும்.
நீதிமன்றங்கள்ல தொடர் பின்னடைவு, கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படல. இது எப்படி சார் பாக்குறீங்க? இதுக்கப்புறம் ஓபிஎஸ் இப்போ ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, O P S political life is almost ஃபினிஷ்டுன்னு சொல்றாங்க.
There is one last page for political கேலண்டர்னு ஒரு ஒரு சொலவடை உண்டு. அரசியல் பக்கங்களில் வந்து அரசியல் கேலண்டர்ல கடைசி பக்கம் கிடையாது. ஒருவருக்கு அரசியல் எந்த அளவுக்கு இருக்கணுன்றத மக்கள் தான் தீர்மானிப்பாங்களே தவிர எந்த நீதிமன்றங்களோ அல்லது தனிப்பட்ட நபர்களுடைய இருப்போ கையிருப்போ கரன்சியோ முடிவு செய்ய முடியாது. அவர் மக்களை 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 சந்திக்கணும். அது அவர் செய்ய வேண்டிய, அவர் எடுக்க வேண்டிய முடிவு அவருடைய தன்னம்பிக்கையை பொறுத்திருக்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரை, நாங்கள் ஓபிஎஸ்ஐ ஆதரித்த எங்களை பொறுத்தவரை நாங்கள் விரும்பியது ஜனநாயகம், டெமோக்ரஸி. ஒரு கட்சியை உருவாக்கிய தலைவர் இப்படித்தான் இந்த கட்சி நடத்தப்பட வேண்டும் என்று விதிகளை வகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த விதிகளை முப்பத்தி மூன்று வருடங்கள் அந்த புரட்சி தலைவருக்கு பிறகு கட்சியை நடத்திய அம்மா மாற்றவில்லை. ஆனால் எடப்பாடி என்கிற ஒருவர் தன் தனக்கு ஏற்றாற்போல் விதிகளை மாற்றுகிறார். மாற்றக்கூடாது என்று எழுதப்பட்ட சாசனத்தை மாற்றுகிறார். மாற்றியதை அனைத்தும் எல்லா இடத்துலையும் சரி சரி சரின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொன்னா எங்களை பொறுத்தவரை நான் அதுதான் சொல்றேன், இது நீதிக்கு தான் பின்னடைவை தவிர எங்களுக்கு பின்னடைவாக நான் எடுத்துக்கிறேன். இது நீதிக்கு பின்னடைவு. நாளை இதே சூழல் பிற பிற கட்சிகளில் நடக்கும். ஒவ்வொரு கட்சிகளையும் இரண்டாம் நிலை தலைவர்கள் இருப்பாங்க, ஜனநாயகத்தை வலியுறுத்துவாங்க, அவங்கள நீக்குவாங்க, அபகரிச்சுப்பாங்க. ஸோ அபகரிப்புகளுக்கு எடப்பாடி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்புகள் எதிர்காலத்தில் முன்மாதிரியாக கூடும். அது ஜனநாயகத்திற்கு ஆபத்து.
சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ மக்கள் மன்றத்தில் அவர் நிரூபிக்கணும் அப்படின்னா அவர் மக்களை போய் சந்திக்கணும், அவர் பிரச்சாரங்களுக்கு போகணும் அப்படின்னா இப்போ தேர்தல் காலகட்டத்தில் அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப வீரியமிக்கதா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, என்னை பொறுத்தவரை எடப்பாடியினுடைய நீதிக்கு புறம்பான நடவடிக்கையும் தவறு, ஓபிஎஸ் வேகமற்ற மிதவாத தன்மையும் தவறாகத்தான் நான் பார்க்கிறேன். எடப்பாடிக்கு ஏற்ற வகையில் தன் அரசியல் நகர்த்தல்களை ஓபிஎஸ் செய்யவில்லை என்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது. அதுல எனக்கு நிறைய வருத்தம் இருக்கு. யுத்தத்தினுடைய முறையை மாற்றி இருக்கணும். எதிராளி எந்த தர்மத்திற்கு மாறான காரியங்களிலும் ஈடுபடக்கூடியவர் என்று தெரிகிற போது நமது யுத்த முறையிலும் மாற்றங்களை கொண்டு வந்திருக்க வேண்டும். அதனை அண்ணன் ஓபிஎஸ் செய்யவில்லை என்கிற வருத்தம் எனக்கு மட்டுமல்ல, அவரை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லோருக்குமே இருக்கிறது.
ரொம்ப நன்றி. Thank you.
மிக்க நன்றி சகோதரர்.